அறிஞ்சிருந்தால், நான் உனக்காகத்தான் செஞ்சேங்கிறத நீ அறிஞ்சிருந்தால் எங்களை இந்த கஷ்டத்திலிருந்து காப்பாத்து அப்படின்ற உடனே பாறை வந்து இன்னும் கொஞ்சம் விலகிறது, கொஞ்சம் நல்லா வெளி உலகத்தெல்லாம் பாக்குற அளவுக்கு வருது. ஒரு மனுஷன் நுழைஞ்சு வெளியேற முடியாது. ஒரு பாதி மூன்றில் இரு பங்கு அந்த பாறை வந்து விலகி விடுகிறது. மொத்தமா விலகல, வெளியேற முடியாது. அடுத்து என்ன செய்யறாரு இன்னொருத்தர், அவர் தன் வாழ்க்கையில் நடந்த எல்லாத்தையும் யோசிச்சு பார்க்கிறாரு. இவருடைய வாழ்க்கையில என்னன்னு கேட்டா அவர் சொல்றாரு, ஒரு கடந்த காலத்துல இவருடைய சித்தப்பாவுடைய மகள் ஒரு அழகான ஒரு பெண் இருந்தா. அந்த சித்தப்பாவுடைய மகளை வந்து இவர் வந்து விரும்பினார். விரும்பினார்னா மார்க் அடிப்படையில் விரும்பல, கல்யாணம் பண்ணத்தான விரும்பணும். சித்தப்பா மகளை விரும்பலாம், தப்பு இல்ல. விரும்பினா என்ன பண்ணணும், நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு பொண்ணு கேட்டு கல்யாணம் பண்றதுக்கு விரும்பினா அது ஒரு கணக்கு. இவர் வந்து கல்யாணம் இல்லாமலே தப்பாக அந்த பெண்ணை விரும்புறார். அப்ப இவர் ஏற்கனவே கல்யாணம் பண்ணவரா இருக்கலாம், அல்லது கல்யாணம் பண்ணாத அதை பத்தி அந்த செய்தியில வரல. ஆனா அவர் எப்படி விரும்புறாரு, அந்த பெண்ணை தவறான முறையில அடையணும்னு விரும்புறார். அப்ப இவர் பெரிய கோடீஸ்வரரும் கிடையாது, இவரும் கஷ்டப்படுற ஒரு ஆள் தான். அப்ப இவர் என்ன செய்யறாருன்னா அந்த பெண்ணிட்ட வேற மாதிரி பேசி என்ன செய்யறாரு, அந்த பெண்ணை கெடுக்கிறதுக்கு பிளான் போடுறாரு. அந்த பெண் என்ன சொல்லுது, எனக்கு 100 தீனார், தீனார்னா தங்க காசு. இன்னைக்கு 100 தீனார்னா பல லட்சங்களுக்கு போயிடும். தீனார்னா நம்ம ரூபா நோட்டு தீனார் இல்ல, ஒரு தங்கத்திலே உள்ள காசு தான் தீனாருங்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 10 கிராம் உள்ள தங்கம்னு வைங்களேன். அப்ப 100 தீனார்னா என்னன்னு கணக்கு பண்ணிக்கிறீங்க. அப்ப 100 தீனார் வந்து நீ எனக்கு கொடுக்கணும், அப்பதான் நான் உன்னுடைய ஆசைக்கு இணங்க வேண்டிய. அந்த பொண்ணு என்ன செய்யுது சொல்லுது. இவர் என்ன பண்றாரு, 100 தீனாருக்கு நான் எங்க போவேன்னு சொல்லி இருந்தாலும் இந்த வெறியில் என்ன செய்யறாரு, இதுக்காக வேண்டிய ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறார். 100 தினார் எப்படியா சேர்த்துறேன்னு. ஆனா கல்யாணம் பண்றது சேர்த்தா பரவாயில்ல, இவர் கெட்ட செயலுக்காக சேர்க்கிறார். இந்த காசை சேர்க்கும் போது என்ன நோக்கத்துல சேர்க்கிறாரு? அப்ப கேரக்டரா ஒரு நல்ல ஆளாவும் இருக்கல. ஒரு ஆரம்பத்துல பார்த்தோம்னா இவர் ஒரு நல்ல ஒரு ஆளாவே இருக்கல. ஆனாலும் அவர் என்ன செய்யறாரு, ஒரு கெட்ட காரியம் செய்யணும்னு விரும்புறாரு. அந்த பெண்ணை வந்து ஆசை வார்த்தை காட்டுறாரு. அது 100 தீனாரை கேட்குது. இவர் 100 தீனாரை சம்பாதிப்பதற்காக வேண்டி ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த 100 தீனாரெல்லாம் திரட்டி அவள்கிட்ட கொடுத்து விட்டு அவளோட நான் வந்து நெருங்குற நேரத்துல அந்த பொம்பளை சொன்னால், நீ அல்லாவை பயந்து கொள். 100 தினாரை அந்த 100 தினாருக்கா அந்த பொம்பளை சொல்லல, அப்படின்னா இவன் விட்டுருவான்னு சொல்லியிருக்கேன். இப்படி சொன்னோம்னா அதோட விட்டு போயிருவான்னு சொல்லி இருக்குது. இந்த ஆளு நெசம் நினைச்சு 100 தினாரை திரட்டிட்டு போனா அந்த பொண்ணு என்ன சொல்லிருச்சு, இத்தகில்லா, அல்லாவை பயந்து கொள், முறையாக திருமணத்தின் மூலமாக தவிர வேற முறையில் இது மாதிரியான இன்பத்தினை அடைய நினைக்காத அப்படின்னு அந்த பொண்ணு வந்து தெளிவா சொல்லிருச்சு. இப்ப நினைச்சாருன்னு சொன்னா யாருமே இல்ல, தனியா தான் நாங்க இருந்தோம். நான் நினைத்திருந்தால் நான் என்ன வேண்டாலும் அந்த நேரத்தில் செய்திருக்க முடியும். ஆனாலும் அல்லாஹ் பயந்து கொண்டு ஒரு வார்த்தை சொன்னிச்சு பாருங்க, அந்த ஒண்ணுதான் என்னை எழுப்பி விட்டுருச்சு. உடனே எந்திரிச்சிட்டாரு. உடனே அந்த ஒரு ஆசை கிசை வெறி எல்லாமே அடங்கி போயிடுச்சு. அல்லாஹ் பயந்து கொள்ளுங்கிற அந்த அல்லாங்கிற சொல்லு அவர் உள்ளத்துல போன என்னவாச்சு, ஆஹா இறைவன் பேர் அந்த பொம்பளை சொல்லிட்டால இறைவன் பார்த்துக்கிட்டு இருப்பானே, அவன்கிட்ட மாட்டினா நம்ம என்ன ஆகுறது என்ற ஒரு அதிர்ச்சியில என்ன செஞ்சாரு, உடனே நான் அந்த செயலிலிருந்து விலகிட்டேன். இதுல இருந்து விலகுவதற்கு வேற எந்த காரணமும் கிடையாது, யாருக்கும் பயந்துகிட்டுலாம் நான் செய்யல, அது மாதிரி எல்லா சந்தர்ப்பம் வாய்ப்புகள் எல்லாம் இருந்து கூட அல்லாஹ்வை பயந்து கொள் என்பதற்காக வேண்டிய அந்த வார்த்தையை கேட்ட உடனே நான் அந்த தீய செயலிருந்து விலகிட்டேன். இறைவா, இதை நான் உனக்காக தான் செஞ்சேன், வேற எந்த ஒரு நோக்கமும் அந்த நேரத்தில் சொன்ன உடனே அல்லாஹ் வார்த்தை தான் நிப்பாட்டுச்சு, வேற எதுவும் என்ன நிப்பாட்டல என்று சொன்ன உடனே அந்த பாறை மடமடன்னு உருண்டு கீழே போயிடுச்சு. பழையபடி முழுமையான அந்த வாசல் என்ன செஞ்சிருச்சு, ஓப்பன் ஆகிவிட்டது. 3 பேரும் சந்தோஷமாக வெளியே வந்தார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது வந்து புகாரியில 2215, நல்ல விரிவா அந்த சம்பவங்கள் இருக்கும், பாத்துக்கலாம் நீங்க. புகாரியில 2215, 2272, 2333, 3465, 5974 இவ்வளவு இடங்கள்ல புகாரியில இந்த சம்பவத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். அப்ப இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முந்தி நடந்த சம்பவத்தை நமக்கு சொல்லி காட்டுறாங்க. எதுக்கு சொல்லி காட்டுறாங்க? இந்த அல்லாஹ்வுக்கு பயந்து தீய செயலில் நம்ம விலகினால் முதல்ல 7 பேருக்கு அரசு கீழ இருக்கிற அது மறுமையில கிடைக்கிறது, உலகத்திலே நம்ம துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுது. ஒருத்தன் அல்லாஹ்வுக்கு பயந்து ஒழுக்கமா வாழ்ந்தால் நமக்கு எவ்வளவு தேவைகள் இருக்கிறது, நம்ம வாழ்க்கையில எவ்வளவு நெருக்கடியை சந்திப்போம். அது பண தேவையா இருக்கலாம், வாரிசு தேவையா இருக்கலாம், ஒரு பதவியுடைய தேவையா இருக்கலாம், படிப்புடைய தேவையாக இருக்கலாம். பல தேவைகள் உள்ளவர்களாக நம்ம இருக்கிறோம். அல்லாஹ் நமக்கு பிரார்த்தனை பண்றோம், கிடைக்க மாட்டேங்குதுங்கிறோம். நம்முடைய வாழ்நாள்ல இந்த ஒழுக்கத்தை கடைபிடிச்சா ஒரே ஒரு தடவை இப்படி பண்ணினாரு அல்லாஹ்வுக்கு பயந்து, ஒரு தடவை அல்லாஹ்வுக்கு பயந்து விலகி கொண்ட ஒரு காரணத்தினால இவ்வளவு பெரிய அந்த நெருக்கடியிலிருந்து அதிசயமா தானே விலகுது. அது நடக்காத ஒன்று. பாறை வந்து சிக்கிருச்சுன்னு சொன்னா இதுக்காக விலகிறாது, நம்ம லாரி இப்படி விலகாது. அப்ப அல்லாஹ் வந்து தன்னுடைய அற்புதத்தை காட்டி தான் என்ன செய்யறான், அவங்க 3 பேரை வெளியேற்றுகிறான். அப்ப அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒழுக்கமாக வாழ்ந்தால் உங்களுடைய தேவைகளை அதை சொல்லியே கேட்கலாம் அல்லாஹ்விட்ட. நம்ம அல்லாஹ்ட்ட கேட்கும் பொழுது எதை சொல்லிலாம் கேட்கிறோம்? அவருக்கு தர்மம் செஞ்சன அல்லாஹ் எனக்கு நீ கொடு, அவருக்கு அந்த உதவி செஞ்சனே, எப்படிப்பட்டவர்கள் நம்ம இருக்கணும். யா அல்லாஹ், திருமணம் அல்லாத முறையில நான் எந்த ஒரு உறவும் கொள்ளவில்லை, இது உனக்காகத்தான் நடந்தேன் அப்படி சொல்லக்கூடிய அளவு மாறணும். நம்ம அல்லாஹ்ட்ட துஆ செய்யக்கூடும் எப்படி கேட்கணும்? இதை ஒரு தகுதியாக கேட்கிற அளவுக்கு நம்ம வளர்த்து கொண்டோமே ஆனால் உலகத்தில் நம்முடைய தேவைகள் நிறைவேறும். மறுமையில் நிறைவேற விஷயம் வேற, மறுமையில் அந்தஸ்து கிடைக்கிறது விஷயம் வேற. இந்த உலகத்தில் நம்முடைய தேவைகள் வந்து ஒரு அதிசயமா நிறைவேறதுக்கா இல்லையா? இது இயற்கையா நடக்கிற ஒரு விஷயம் இல்லை தானே. ஒரு அதிசயமான இங்க யாரோ பெரிய மகான்களோ பெரியார்களோ இல்லையே இந்த 3 பேரு. அதுல குறிப்பு அந்த 2 பேர்த்தையாவது கொஞ்சம் நல்ல தன்மை இருந்துச்சு. இந்த ஆள் கேரக்டர் நல்லா இல்லைன்னு விளங்குது. காசை மெனக்கட்டு சேர்த்து நீண்ட நாள் திட்டம் போட்டு இப்படி எல்லாம் இருந்து என்ன செஞ்சிருக்காரு, கல்யாணம் பண்ண வாய்ப்பு இருந்தது வேணான்னு தவிர்த்து சித்தப்பா மகன் பொண்ணு கேட்டா கொடுத்துட்டு போற குளம் கோத்திரம் ஒன்னும் தடையா இருக்காது. 100 தீவார் கேட்டதுல இருந்து வசதி இல்லாத குடும்பம் வரை விளங்குது. அப்ப கட்டி கொடுத்துருவாங்க தன்னால. இவர் வந்து கேரக்டர்ல மோசமா இருக்கிறாரு. ஆனாலும் இந்த ஒழுக்கத்துல அல்லாஹ்வை பயந்து கண்ட உடனே அவருக்கு அந்த எண்ணம் ஓடி போச்சு பாத்தீங்களா?
அதுக்கு அல்லாஹ் கொடுத்த கிஃப்ட் என்ன? அவ்வளவு பெரிய நெருக்கடியிலிருந்து அல்லாஹ் காப்பாத்துகிறான், அவ்வளவு பெரிய சிக்கல் இருந்து அல்லாஹ் அவர்களை காப்பாத்துகிறான். அப்ப நம்ம வாழ்க்கையில என்ன செய்யணும்? இந்த மாதிரி நம்முடைய தன்மைகளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எதிர்காலத்திலேயாவது நம்மளை அறியாமல் நடந்திருக்குமே ஆனால் இறைவன்ட்ட பாவ மன்னிப்பு தேடிவிட்டு எந்த ஒரு ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் சரி, இதுல நம்ம தெளிவா இருக்க வேண்டும். திருமண முறையில் இல்லாமல் வேற முறையில் நாங்கள் வந்து இந்த மாதிரியான செயல்களை செய்ய மாட்டோம் என்று உறுதியாக நம்ம இருந்தால் அல்லாஹ்வுடைய உதவி என்ன செய்யும், நினையாப்புறத்திலிருந்து கிடைக்கும் என்பதை நம்ம இதை பார்த்துக்கிறோம். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஒழுக்க வாழ்க்கைக்கு எவ்வளவு பெரிய முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்கன்னு கேட்டா, Islam த்துக்கு வர்றாங்க, பல பேர் வருவாங்க, ஆண்கள் வருவாங்க, பெண்கள் வருவாங்க. வந்து அவங்கள்ட்ட உறுதிமொழி கேட்பாங்க. உறுதிமொழி கேட்கும் பொழுது Islam த்துல ஆயிரக்கணக்கான விஷயங்கள் இருக்கிறது, அவ்வளவையும் சொல்லி உறுதிமொழி கேட்க மாட்டாங்க. எவ்வளவு விஷயங்கள் Islam த்தில் இருக்கா இல்லையா, அவ்வளவையும் சொல்லி கேட்க மாட்டாங்க. ரொம்ப முக்கியமான சிலதை பொறுக்கி எடுத்து இதையெல்லாம் செய்வோம் உறுதிமொழி தருவீங்களான்னு கேட்பாங்க. நம்ம வந்து கலிமா மட்டும் சொல்லி கொடுத்துறோம்ல, கலிமா மட்டும் சொல்லி கொடுக்கறது தான் Islam த்துக்கு வர்றது நம்ம வச்சுக்கிட்டு இருக்கிறோம், அது செஞ்சா போதுமானது. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதையும் தாண்டி சில கண்டிஷனை போடுவாங்க. என்னென்ன போடுவாங்க? Islam த்துக்கு யாரா வந்தாங்கன்னு கேட்டா, வாயூனி அலா அல்லா துஷ்ரிகு பில்லாஹி ஷையா, அல்லாஹ்வுக்கு எதையும் இணை கற்பிக்க மாட்டோம் என்ற உறுதிமொழியை தாருங்கள் கேட்பாங்க. வர்றவங்கள்ட்ட அல்லாஹ்வுக்கு எதையும் நாங்க ஷிர்க் வைக்க மாட்டோம் அதை கேட்பாங்க. அதே மாதிரி வலா தஸ்ரிகு, திருட மாட்டோம், திருடுவது முக்கியம், அடுத்தவனுடைய ஹக்கு இருக்குல்ல, அதனால திருட மாட்டோம் என்று உறுதிமொழி கேட்பாங்க. அடுத்து வலா தசினு, நாங்கள் விபச்சாரம் செய்ய மாட்டோம் என்ற உறுதிமொழியை கேட்பாங்க. அதே மாதிரி வலா தப்துலு அவுலாதக்கும், உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் கொல்லக்கூடாது. பிள்ளையை கொல்ற செயல் அந்த காலத்துல இருந்தது. பொம்பளை புள்ள பிறந்துருச்சுன்னு சொன்னா உசுரோட கொண்டே போச்சு போடுவாங்க. அது அந்த மக்கள் தான் திருந்தி Islam த்துக்கு வந்திருக்கிறாங்க. பழைய நிலை தொடரக்கூடாது என்பதற்காக வேண்டி குழந்தைகளை கொல்ல மாட்டோம்னு உறுதிமொழி தரணும். அதே மாதிரி வலா தஅத்தூன பி புஹ்தானின் தப்தரூனஹு, நீங்கள் இட்டு கட்டிய அவதூறுகளை யார் மீது சொல்லக்கூடாது. எந்த ஒரு மனிதன் மீதாவது, ஆண் மீதோ பெண் மீதோ சொல்றதா இருந்தால் இட்டு கட்டி என்ன செய்யக்கூடாது, அவதூறு சொல்லக்கூடாது. இந்த மாதிரி நீங்க அதே மாதிரி நான் கட்டளையிடக்கூடிய நல்ல காரியங்களை நீங்கள் எடுத்து நடக்க வேண்டும். இவ்வளவு உறுதிமொழி வாங்குவாங்க. இதெல்லாம் நம்ம வாங்க முடியாது. அல்லாஹ்வுடைய தூதருங்கிற முறையில் அவங்க தான் அந்த மாதிரி பையத்து வாங்க முடியும். நமக்கு அந்த ரைட் எல்லாம் கிடையாது. நம்மளே அதே காரியத்தை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதருங்கிற முறையில அந்த தூதர் அந்தஸ்துனால அல்லாஹ்ட்ட கொடுக்கிற உறுதிமொழியை ரசூல்ட்ட கொடுக்குறாங்க. ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதரா இருக்கும்போது தூதர்ட்ட செய்யற உறுதிமொழி அல்லாஹ்விட்ட செஞ்ச உறுதிமொழி மாதிரி. அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுறான், இன்னல்லதீன யுபாயிஉனக இன்னமா யுபாயிஉன அல்லாஹ், யார் வந்து உன்னிடத்தில் உறுதிமொழி தர்றாங்களோ அவங்க அல்லாஹ்ட்ட உறுதிமொழி தர்றார்கள். இதெல்லாம் அல்லாஹ்ட்ட நம்ம செய்யணும் இந்த உறுதிமொழியை. இறைவா திருட மாட்டோம், இறைவா கொலை செய்ய மாட்டோம். மனுஷன் போயிட்டு கையெடுத்துட்டு திருட மாட்டோம் கொலை செய்ய மாட்டோம் அவனை அல்லாஹ்வுடைய தூதர் மாதிரி ஆக்கிட்டதாயிரும். இந்த உறுதிமொழி மனுஷன் செய்யக்கூடாது, தூதர்ட்ட செய்யலாம்.
அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இந்த வரக்கூடிய மக்கள்கிட்ட உறுதிமொழி எடுக்கும் பொழுது இதை மென்ஷன் பண்ணி சொல்றாங்க. இந்த 5 காரியம் தான். 5 காரியத்துல ஒரு காரியமாக எதை குறிப்பிடுறாங்க? விபச்சாரத்தை குறிப்பிடுறாங்க. எத்தனையோ ஜக்காத் இருக்குது, தொழுகை இருக்குது, நோன்பு இருக்குது, பல முக்கியமான வணக்கங்கள் இருக்கிறது. அதுகளை பற்றி எல்லாம் பையத்துல உறுதிமொழியில கேட்காம என்ன பண்றாங்க? இணை கற்பிக்க கூடாது, திருடக்கூடாது, விபச்சாரம் பண்ணக்கூடாது, அவதூறு சொல்லக்கூடாது, நல்ல காரியங்கள் நான் சொல்ற கட்டுப்பட்டு நடக்கணும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உறுதிமொழி வாங்குவார்கள். யாரு வந்தாலும் இந்த உறுதிமொழி வாங்கிடுவாங்க. அப்ப இந்த எதுக்குன்னு கேட்டா இது முக்கியத்துவம் வாய்ந்தது Islam த்துல. இந்த ஒழுக்கமாக நடத்தல் என்பது அல்லாஹ்விடத்துல உறுதிமொழி கொடுக்க வேண்டிய அளவுக்கு முக்கியமான ஒரு விஷயம். இந்த குடும்பம் சிதையக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி Islam இதையும் வலியுறுத்துகிறது. இது வந்து நீங்க புகாரில் நிறைய இடத்துல வருகிறது. புகாரில 18வது Hadhees ல நீங்கள் பார்க்கலாம் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறுதிமொழி எடுப்பார்கள் என்பது. அதே மாதிரி நீங்க திருமறை Quran ஐ எடுத்து பார்த்தீர்களே ஆனால் பல இடங்கள்ல அல்லாஹ் வந்து இதை இந்த விபச்சாரத்தை பற்றியும் ஒழுக்கக்கேடுகளை பற்றியும் அருவருப்பான அந்த செயலை பற்றியும் ரொம்ப பல பல இடங்கள்ல கடுமையாக கட்டளையிட்டு கண்டிக்கிறான். வலா தக்ரபுல் ஃபவாஹிஷ மா லஹர மின்ஹா வ மா பத்தன். நீங்கள் இந்த அசிங்கமான செயல்களை நெருங்காதீர்கள், செய்யாதீர்கள் சொல்லல. மற்றதெல்லாம் செய்யாதீங்கன்னு சொல்லுவாங்க. இந்த அசிங்கமான காரியத்தை பொறுத்த வரைக்கும் நெருங்கிறாதீங்க. மா லஹர மின்ஹா வ மா பத்தன், அதுல வெளிப்படையா தெரியுத அதையும் செஞ்சிடாதீங்க, கொஞ்சம் அந்தரங்கமா உள்ளது இருக்குத அதையும் செஞ்சிடாதீங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் என்ன செய்யறான்? திருமறையில கட்டளை எடுக்கிறான். விபச்சாரத்தை செய்யறதுங்கிறது வெளிப்படையா உள்ளது, அதுக்கு தகுந்தவாறு பேச்சுகளை பேசுறது, அசிங்கமான வார்த்தைகளால் ஒருத்தர் சம்பந்தம் இல்லாத கணவன் மனைவி எவ்வளவு பேசிட்டு போயிடலாம், அது ஒரு விஷயம். அது இல்லாத முறையில வந்து அந்நிய ஆண்களோட அந்நிய பெண்களோட இந்த மாதிரியான பேச்சுக்களை பேசுவது வந்து அது வந்து ரொம்ப அந்தரங்கமான வெளிப்படையானது இல்லை. அப்ப அந்த மாதிரியான காரியங்களையும் நீங்க என்ன செய்யக்கூடாது, நெருங்கிறாதீங்க என்று அல்லாஹ் கட்டளை எடுக்கிறான். அந்த ஒழுக்க கேட்ட செய்யவும் கூடாது, நெருங்கவும் கூடாது. இப்ப நெருங்குறதை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் இன்னைக்கு நம்ம வீடுகள்ல எடுத்துக்கிறோங்க, எல்லாரும் இந்த அசிங்கமானதை நெருங்கி இருக்கிறோமா இல்லையா? எல்லாரும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நம்ம எல்லாருமே சினிமாக்களை பார்க்கிறோம். இந்த சினிமாங்கிறது என்ன? அதுக்கு நெருங்குறது தான். அது அதை செய்யறது இல்லை, விபச்சாரத்தை செய்யறது இல்ல, விபச்சாரத்துக்கு நெருங்குறதா இல்லையா? அந்த விபச்சாரம் செய்யறதை தானே சினிமாவில காட்டுறான். யாரோ எவரோ கட்டி பிடிச்சி ஆட்டம் போடுறதானே காட்டுறான், அருவருப்பான தோற்றத்துல காட்டுறான், பாடல்கள் அப்படித்தானே இருக்கிறது. அதை பார்த்து ரசிக்கல்னா நீங்க ஒரு ஸ்டெப் நெருங்கிட்டீங்கன்னு அர்த்தம். அடுத்த ஸ்டெப் நம்ம என்னவா ஆகும்? ஏன் நம்மளே செஞ்சா என்னன்னு நம்ம நினைப்போம். முதல்ல அடுத்தவன் செய்யறதை பார்த்து அது ஒரு வெறுக்கு அருவருப்பா நமக்கு இல்லை என்று சொன்னால், அது பார்த்து ரசிக்கத்தக்கதாக நம்முடைய மனம் மாறிவிட்டது என்று சொன்னால், நாமே அதை செஞ்சா என்னன்னு வருமா வராதா?
இன்னைக்கு கெடுத்து சமுதாயம் குட்டிச்சவரா போனதுக்கு என்ன காரணம்? இந்த விபச்சாரங்களுக்கு அசிங்கமான காரியங்களை செய்யாதீங்கன்னு சொல்றானே தவிர நெருங்காதீங்கன்னு சொல்ல மாட்டேங்கிறான். Islam ஒண்ணுதான் என்ன பண்ணுது? லா தக்ரபு, நெருங்காத, கிட்ட கூட போவாத. அதை செய்யாம இருக்கிறது பத்தாது, நெருங்கிட்டா செஞ்சிருவ. இன்னைக்கு எல்லா விதமான கேடுகள் அதிகரிப்பதற்கு காரணம் என்ன? இந்த பாடல்களை உட்கார்ந்து எல்லாரும் பார்க்கிறோம். யார் பார்க்கிறோம்? மக, அண்ணன், தம்பி, அப்பன் எல்லாம் உட்கார்ந்து ஒன்னா உட்கார்ந்துக்கிட்டு அந்த ரெட்ட அர்த்தம் தரக்கூடிய அந்த பாட்டை கேட்கிறோம். அந்த அசிங்கமான சேட்டைகள், உடல் சேட்டை இருக்குல்ல, அதை பார்த்து ரசிக்கிறோம். இதுல எந்த விதமான வெறுப்பே வரமாட்டேங்குது. இப்படி செஞ்சா நம்ம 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 புள்ள செஞ்சா அதை ஒத்துக்கிறோமா? இந்த மாதிரி நம்ம தங்கச்சி போய் செஞ்சா ஒத்துக்கிறோமா? இந்த மாதிரி நம்ம தம்பிக்காரன் ஒருத்தியோட இப்படி ரோட்ல போய் ஆட்டம் போடாம ஒத்துக்கிறோமா? எதை வந்து நம்ம நம்ம அருவருக்கத்தக்க நினைக்கிறோமோ அதை தான் அதை காட்டுறான். ஆனால் நம்ம அதை செய்யல, நெருங்கி இருக்கிறோம். அந்த கேடு கட்ட செயலை நம்ம ஒன்னும் செய்யல, நெருங்கி இருக்கிறோமா இல்லையா? அதை நம்ம மாற்ற முடிய மாட்டேங்குது. டக்குன்னு சேனலை மாத்திரணுமா இல்லையா? விளம்பரம் News பார்த்தா கூட அந்த மாதிரி காட்சியை கூட நுழைச்சு போடுறாங்க. சரி, மாத்தி டக்குன்னு மாத்திரணுமா இல்லையா? நம்ம அதை உட்கார்ந்து கொண்டு ஒரு அருவருப்பு இல்ல.